அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளினை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நம. கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி, கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி, பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய், அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பா.